ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா 1950-லிருந்து 1980 வரைக்கும் வந்த திரைப்படங்களில் ரொம்பவே அற்புதமான சண்டை காட்சிகள் நிறைந்த 10 திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 10வது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1962ஆம் வருஷம் தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் எம்ஜிஆர் கதாநாயகனாகவும் அசோகன் வில்லனாகவும் நடித்த தாயை காத்த தனையன். இந்த படத்தில் பல சண்டை காட்சிகள் அருமையாக இருந்தாலும் எம்ஜிஆரும் தேவரும் போடுற இந்த சிலம்பு சண்டை ரொம்பவே அருமையாக இருக்கும். இது போல் அருமையான சிலம்பு சண்டை வேறு எந்த படத்துலையும் பார்க்க முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒன்பதாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1976ஆம் வருஷம் கே சங்கர் இயக்கத்தில் எம்ஜிஆர் கதாநாயகனாகவும் தங்கவேலு வில்லனாகவும் நடித்த உழைக்கும் கரங்கள். இந்த படத்தில் ஒரு சில சண்டை காட்சிகள் இருந்தாலும் இந்த மான் கொம்பு சண்டை காட்சி ரொம்பவே பேசப்பட்டது. அதாவது மான் கொம்பு சண்டை முறையாக தெரிந்து வைத்திருந்த எம்ஜிஆரும் சிலம்பு முறையாக தெரிந்து வைத்திருந்த ரெண்டு பேரும் மோதுறது தான் இந்த சண்டை காட்சி. தமிழ் சினிமாவில் இதுக்கு முன்பும் சரி இதுக்கு பின்பும் சரி இது போல் அற்புதமான மான் கொம்பு சண்டை பார்க்கவே முடியாது. எட்டாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1955ஆம் வருஷம் டிஆர் ராமண்ணா இயக்கத்தில் எம்ஜிஆரோட அற்புதமான நடிப்பில் வெளிவந்த குலே பகவாலி. இந்த படத்தில் புலி கூட போடுற சண்டையை ரொம்பவே அழகாக படமாக்கியிருப்பார் டிஆர் ராமண்ணா அவர்கள். அதே போல் தேவர் கூட போடுற கத்தி சண்டையும் இந்த படத்தில் ரொம்பவே அருமையாக இருக்கும். ஏழாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏவிஎம் நிறுவனத்தில் 1966ஆம் வருஷம் எம்ஜிஆரோட அட்டகாசமான நடிப்பில் வெளிவந்த அன்பேவா. காதல் திரைப்படமான இந்த படத்தில் ரெண்டே ரெண்டு சண்டை காட்சிகள் தான் இருக்கும். அதிலும் குறிப்பாக இந்த சண்டை காட்சியை சொல்லியாகணும். 300 பவுண்டு எடையுள்ள நெல்லூர் காந்தாராவை எம்ஜிஆர் அப்படி அழகாக தூக்கி போட்டிருப்பார். அதுவும் உடனே தூக்கி போட்டிருக்க மாட்டார், 2 செகண்ட் தூக்கி வச்சு அப்புறமா தான் போட்டிருப்பார்.
ஆறாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 1968ஆம் வருஷம் கே சங்கர் இயக்கத்தில் எம்ஜிஆரோட அற்புதமான டபுள் ஆக்ஷன் நடிப்பில் வெளிவந்த குடியிருந்த கோயில். பொதுவாகவே எம்ஜிஆர் படங்களில் சண்டை காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுறுசுறுப்பாக இருக்கும். அதில் முக்கியமான திரைப்படம் தான் குடியிருந்த கோயில். முக்கியமாக இந்த படத்தில் சொல்லணும்னா நெல்லூர் காந்தாராவ் கிட்ட போடுற சண்டை, புத்தூர் நட்ராஜ் கிட்ட போடுற சண்டை, இந்த ரெண்டு சண்டையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாகவும் ரொம்பவே அற்புதமாகவும் இருக்கும். அஞ்சாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 1965ஆம் வருஷம் பிஆர் பந்துலு இயக்கத்தில் எம்ஜிஆர், நம்பியார், மனோகர் நடிப்பில் வெளிவந்த ஆயிரத்தில் ஒருவன். இந்த படத்தில் எம்ஜிஆர் நம்பியார் கூட போடுற கத்தி சண்டை, மனோகர் கிட்ட போடுற கத்தி சண்டை, ரெண்டு சண்டையுமே ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். தமிழ் சினிமாவிலேயே கத்தி சண்டை அப்படின்னாலே எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தை முதல் இடத்துல சொல்லலாம். நாலாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 1970ஆம் வருஷம் ப நீலகண்டன் இயக்கத்தில் எம்ஜிஆரோட மாறுபட்ட டபுள் ஆக்ஷன் நடிப்பில் வெளிவந்த மாட்டுக்கார வேலன். இந்த படத்தில் எல்லா சண்டை காட்சிகளுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சண்டை காட்சி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கையில் கோட்டை வச்சுன்னு சண்டை போட்டிருப்பாரு. முக்கியமாக இந்த படத்தில் சொல்லணும்னா இந்த படத்தில் வர கிளைமேக்ஸ் சண்டை காட்சி தான். ஒவ்வொரு எம்ஜிஆர் ரசிகரும் சொல்கிற ஒரு வார்த்தை, இந்த சண்டையை எம்ஜிஆர் தவிர வேறு எந்த நடிகரும் போட முடியாது. மூணாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 1971ஆம் வருஷம் சத்யா மூவிஸ் முதல் முதல் கலரில் தயாரித்த ரிக்ஷாக்காரன். இந்த சண்டை காட்சி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ரிக்ஷா ஓட்டிங்கன்னு சிலம்பம் சண்டை போட்டிருப்பாரு. அதுவும் பின்னாடி உட்காந்துக்கிற மஞ்சுளா மேலே படக்கூடாது. மனோகர் கிட்ட போடுற இந்த சண்டையும் ரொம்பவே மாசாக இருக்கும். இந்த படத்தில் முக்கியமாக சொல்லலாம், இந்த படத்தில் கிளைமேக்ஸில் போடுற இந்த சுருள்வாள் சண்டை தான். இந்த சண்டையை கவனிச்சிங்கன்னா சுருள்வாள் சுற்றுற அந்த சவுண்டு மட்டும்தான் கேட்கும். பேக்ரவுண்டில் வேறு எந்த மியூசிக்கும் கேட்காது. அதாவது சுருள்வாள் சண்டையை முறையாக கற்றுக்குன்னு ரொம்பவே பிரமாதமாக போட்டிருப்பார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
ரெண்டாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் தயாரித்து இயக்கி 1973இல் மிக பிரம்மாண்டமாக வெளியான உலகம் சுற்றும் வாலிபன். பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்ட இந்த படத்தில் சண்டை காட்சிகளும் ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும். கிளைமேக்ஸில் வர ஸ்கேட்டிங் ஃபைட்டும் சரி, ஜஸ்டின் மனோகர் நம்பியார் கிட்ட போடுற சண்டை காட்சிகளும் சரி, ரொம்பவே பிரமிப்பாக இருக்கும். முதல் இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 1969ஆம் வருஷம் எம்ஜிஆர் தயாரிப்பில் கே சங்கர் இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமாக வெளிவந்த அடிமை பெண். கத்தி சண்டை திரைப்படங்கள்லேயே ரொம்பவே பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் அடிமை பெண். அதே போல் இந்த படத்தில் சண்டை காட்சிகளும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த படத்தில் பல சண்டை காட்சிகள் இடம்பெற்றிருந்தாலும் கிளைமேக்ஸில் எம்ஜிஆர் சிங்கம் கூட சண்டை போடுறது தான். அதாவது இந்த படத்தில் சிங்கத்து கூட எம்ஜிஆர் டூப் போடாமே நடிச்சிருப்பார். அந்த நேரத்தில் இந்திய சினிமாவையே மிக பிரமிப்பில் ஆழ்த்திய சண்டை தான் அடிமை பெண் திரைப்படத்தில் எம்ஜிஆர் சிங்கத்து கூட சண்டை போடுற இந்த சண்டை காட்சி தான். தமிழ் சினிமாவில் குத்து சண்டை, சிலம்பம் சண்டை, மான் கொம்பு, சுருள்வாள் அப்படின்னு சொல்லி பல தரப்பு சண்டைகளை போட்ட ஒரே கதாநாயகன் மக்கள் திலகம் எம்ஜிஆர் மட்டும்தான். அதனால தான் 1950-லிருந்து 1980 வரைக்கும் வந்த திரைப்படங்களில் சிறந்த சண்டை காட்சி உள்ள 10 திரைப்படங்களும் எம்ஜிஆர் நடித்த திரைப்படங்களை சொல்லியிருக்கோம். எம்ஜிஆர் சினிமாவில் போட்ட எந்த சண்டை காட்சி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.